காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 5 பகுதி 69. கீதை கூறும் யோகங்கள். முக்கியமாக 3 யோகங்களை பகவான் சொன்னதோடு அவற்றின் பிரிவாக 18 அத்தியாயங்களிலும் வரும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு யோகம் என்றே பெயர் கொடுத்திருக்கிறார். சாங்கிய யோகம், கர்ம யோகம் என்பவைதான் முறையே நேராக நிவிர்த்தி பிரவிற்த்தி மார்க்கங்களை குறிப்பிடுபவை. ஒரு அத்தியாயத்திற்கு 12ஆம் அத்தியாயத்திற்கு பக்தி யோகம் என்று பெயர். இவை தவிர தியான யோகம், ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம், விபூதி யோகம், புருஷோத்தம யோகம் என்றெல்லாம் மொத்தம் 18 யோகங்கள் கீதையில் ஹெட்டிங்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அர்ஜுன விஷாத யோகம் என்று முதல் அத்தியாயத்திற்கு பெயர். அதாவது அர்ஜுனனின் மனக்குழப்பத்துக்கு கூட யோகம் என்று பெயர். பகவான் தான் இப்படி 18 அத்தியாயத்திற்கும் தலைப்பு போட்டாரா? அவர் பாட்டுக்கு அர்ஜுனனோடு சம்வாதம் பண்ணிக்கொண்டு, அதாவது பேசிக்கொண்டுதானே போனார். நடுவில் அத்தியாய தலைப்பு எங்கே வந்தது என்று கேட்டால் எனக்கு பதில் சொல்ல தெரியாது. கீதை பகவான் சொன்னது என்று வழி வழியாக வந்திருக்கும் நம்பிக்கை நமக்கு போதும். அதை பாரதத்தில் சேர்த்து எழுதிய வியாசர் அத்தியாய தலைப்பு போட்டிருந்தால் அதுவும் பகவானே போட்ட மாதிரிதான். வியாசரும் பகவானின் அவதாரம்தான், அம்சாவதாரம். விஷாதத்தை, அதாவது மனக்குழப்பத்தை ஏன் யோகம் என்று சொன்னார்? அதனால் மனக்குழப்பத்தால் தானே அவனுக்கு ஆத்ம சம்பந்தமாக நினைக்க தோன்றிற்று. அதனால் தான் அதுவரையிலும் அவன் எத்தனையோ பேருடன் கொஞ்சம் கூட மனக்குழப்பமே இல்லாமல் சண்டை போட்டு ஜெயித்து விஜயன் என்றே பெயர் வாங்கியிருக்கிறான். இப்போதுதான் இந்த குருக்ஷேத்திரத்தில் பாட்டனாரான பீஷ்மர், ஆச்சாரியரான துரோணர், பெரியப்பா பிள்ளைகளான கௌரவர்கள் முதலானவர்களை பார்க்கும்போது அவனுக்கு மனசு குழம்பி, இவாளை ஜெயிச்சு ராஜ்யமாண்டு என்ன ஆகணும், இதைவிட எல்லாத்தையும் விட்டுட்டு பிச்சை வாங்கி சாப்பிட்றது மேல் என்ற எண்ணங்கள் தோன்றியிருக்கின்றன. இது மனசு பக்குவப்பட்டு கனிந்து ஏற்பட்ட விரக்தி இல்லைதான். இதுவரை ஹிம்சையா அஹிம்சையா என்று யோசிக்காமல் அந்நிய மனுஷர்களுடன் பராக்கிரமத்தோடு யுத்தம் செய்தவன் இன்று இவா நம்ம மனுஷாச்சே என்று அஞ்ஞான அட்டாச்மெண்டினாலேயேதான், பாச பந்தத்தினாலேயேதான் ஒரு அசட்டு விரக்தியில் நினைத்திருக்கிறான். தர்ம யுத்தம் செய்ய வேண்டிய இவன் இப்படி அசடாகிவிட்டானே என்றுதான் பகவான் அவனை வைகிறார். ஆனாலும் இப்படி ஒரு குழப்பம் வந்ததால் தானே அவன் ராஜ்ய போகம் தவிர வேறொன்றை நிவர்த்தியை நினைக்க முடிந்தது. சத்திய தத்துவத்தை பகவான் அவனுக்கு உபதேசிப்பதும் இதனால் தானே சாத்தியமாயிற்று. அதுவரை திருட்டுத்தனம் பண்ணி கூட சுபத்ரையை அவனுக்கு விவாகம் பண்ணுவிப்பது முதலான காரியங்களைத்தான் பகவான் அவனுக்கு பண்ண முடிந்ததே தவிர ஞானோபதேசம் என்று வாயை திறக்க முடிந்ததோ? அதனால் எப்படியோ ஒரு விதத்தில் விஷாதமும் நல்லதில் கொண்டு சேர்த்ததால் அதற்கு விஷாத யோகம் என்றே பெயர் ஏற்பட்டுவிட்டது.
பகவான் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணும் காலத்தில் சித்த சுத்தியை அடைந்து பரமாத்மாவோடு ஏகீபாவம் பெறுவதற்கு உபாயமாக அனுகூலமாக உள்ள எல்லாவற்றையுமே யோகம் யோகம் என்று பெயர் கொடுத்து சொல்லிக் கொண்டு போனார். சேர்க்கை என்பதுதான் யோகம் என்பதற்கு அர்த்தம் என்றால் எதுவெல்லாம் பரமாத்மாவிடம் சேர்க்க உதவுமோ அதுவெல்லாம் யோகம்தானே. அவனுக்கு யோக காலம் வாருகிறான் என்றால் என்ன அர்த்தம்? ஜாதகப்படி கிரகங்கள் நல்ல ஸ்தானங்களில் சேர்ந்து சேர்க்கை பெற்று இருப்பதாலேயே அவனுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கின்றன என்று அர்த்தம். இப்படி பலவிதமான சேர்க்கைகள் யோகங்கள் இருந்தாலும் எது பரம உத்தமமான யோகம்? பரமாத்மாவுடன் சேர்வதுதானே. அதுதான் வேதத்தின் பரம தாத்பரியம்.